அப்ப ஆசீர்வாதம் மனுஷன் என்ன பண்ணுது? அவன் நல்லாகிற வரைக்கும் விடுறது இல்லை அவனை. ஹலோ, தான் வித்தியாசம். ஆசீர்வாதம் உங்களை வந்து பிடிச்சிருச்சுன்னா அன்னையிலிருந்து ஆரம்பிச்சு வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனாகிற வரைக்கும் உங்களை விடுறது இல்லை, அது விடாது. அது சாபம் வந்து பிடிச்சிருச்சுன்னா எப்படி ஒரு மனுஷனை அழிக்கிற வரைக்கும் அது விடுறது இல்லையோ, அதான் சாபத்தினுடைய நேச்சர் பாருங்க. அவனை ஒன்றும் இல்லாமல் ஓட்டாண்டி ஆக்கி அவனை நாசப்படுத்தாமல் விடாது அந்த சாபம். அதுபோலவே ஆசீர்வாதம் என்கிறது அவனை ஆளாக்காமல் விடாது, அவனை வாழ வைக்காமல் விடாது. அதுதான் இங்கே வேதவசனத்தில் இங்கே போதிக்கப்படுகிறது, சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அவன் உன்னிடத்தில் கடன்படான், நீ அவனிடத்தில் கடன் படுவாய். அப்ப கடன் படுறது என்கிறது சாபம், கடன் கொடுக்கிறது என்கிறது ஆசீர்வாதம். எல்லாம் சொல்லுங்க, கடன் படுவது சாபம், கடன் கொடுப்பது ஆசீர்வாதம். கர்த்தர் நீங்கள் கடன் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். 11ஆம் வசனம், உனக்கு கொடுப்பேன் என்று கர்த்தர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் கர்த்தர் உன் கர்ப்பத்தின் கனியிலும் உன் மிருக ஜீவனின் பலனிலும் உன் நிலத்தின் கனியிலும் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். வெறும் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொடுப்பேன்னு சொல்லல, அநேக ஜாதிகளுக்கு, அநேக நேஷன்ஸ் என்று ஆங்கிலத்தில் வருகிறது, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடு. சரி, இதை வாஸ்தவனே என்ன வருது? இதெல்லாம் நடக்குமா? எப்படி நடக்கும்? இது சாத்தியமா? அநேக தேசத்துக்கு கடன் கொடுப்பானா? நான் சொல்கிறேன், கடவுள் சொல்லிட்டாருங்க, பொய் உரையாத தேவன் சொல்லிட்டாரு. யார் சொல்லியிருக்காது? பொய் உரையாத தேவன் சொல்லியிருக்கிறார். நான் சொல்லிட்டேன், அவர் சொல்லிட்டதுனால நிறைவேற்ற வேண்டியது அவருடைய வேலை, என்னுடைய வேலை விசுவாசிக்க வேண்டியதுதான். அவர் நிறைவேற்ற வல்லவர், அவர் நிறைவேற்ற போதுமானவராக இருக்கிறார். இல்லைங்க, எப்படி ஆகும்னு எப்படி ஆகுன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லைங்க. அவருக்கு 1000 வழி இருக்குது. அது அநேக தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவனா என்னை மாற்றுவதற்கு, கடன்காரனா இருக்கிற ஒருவனை, கடன் பட்டு கிடக்கிறவனை, நஷ்டப்பட்டு கிடக்கிறவனை எடுத்து கடன் கொடுக்கிறவனாய் மாற்றுகிற காரியம் முடியுமா? அதுவும் தேசங்களுக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு செல்வந்தனா மாற்ற முடியுமா? எப்படி பிரதர் முடியும்? அதுக்கு என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்குது? இது என்னென்ன மெத்தட் இருக்குது? என்னென்ன மெத்தட்னு அத்தனை மெத்தட் எனக்கு விளங்கலைங்க. ஆனால் அவர்கிட்ட கோடான கோடி மெத்தடுகள் இருக்கிறது. நீங்கள் ஒரு கோடி மெத்தட் யோசிச்சுட்டு வந்தாலும் அதுக்கு மேலே இன்னொரு கோடி அவர் வச்சிருப்பாரு.